உலகத்திலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 நாளாக ரொம்பவும் பரபரப்பாக பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம்னா அப்படின்னா இங்கிலாந்தில் நடந்துட்டு இருக்கிற ஒரு உள்நாட்டு போர். இந்த உள்நாட்டு போர்னால நிறைய பேர் நிறைய இடத்துல நிறைய விதமாக பல விதத்தில் பேசிட்டு இருக்காங்க. நம்ம இங்கிலாந்துலேருந்து ஒரு விஷயத்த ரிவீல் பண்ணிட்டு இருக்கோம். ரியலாக இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ரீசெண்டாக ஒரு சம்பவம் நடந்துருச்சுங்க. அந்த சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னா யாராலையுமே மன்னிக்க முடியாத ஒரு சம்பவம் தான். இருந்தாலும் இந்த விஷயத்துக்காக இந்த மாதிரி உள்நாட்டு போரே வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி உலகத்தில் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இங்கிலாந்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் வரலாற்றிலே நடந்ததில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமும் பேசிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருப்போம் இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு பர்டிகுலரான விஷயம் எல்லாத்தையுமே மாற்றிருச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான ஒரு ஃபேக்கான இன்ஃபர்மேஷனால் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. எந்த மாதிரி ஒரு ஃபேக்கான விஷயம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் நம்ம என்ன விஷயங்கள் கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கணும்பா. ஒரு தப்பான ஒரு விஷயத்தினால ஒரு ஸ்ப்ரெட் பண்ணதுனால ஒரு உலகத்திலேயே ஒரு பெரிய நாடாக இருக்கிற இங்கிலாந்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு போர் மாதிரி நடந்திருக்கு. நடக்க போது எல்லா இடத்துலையுமே பயங்கரமான ஒரு அலர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா கிரடன், இப்போ நம்ம ஸ்ட்ரீட்டில் தான் நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவில் இன்னும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமேல் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் இருக்கிற ஒரு பீதி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துக்கிட்டு வேலைக்கு போகாமல் இருந்துகிட்டு இருக்காங்க. மற்ற நாட்டிலலாம் பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா எல்லாரும் பயந்துக்குவாங்க. இங்கே யாரும் பயப்பட மாட்டாங்க. ஆனால் இங்கேயும் பயப்படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விஷயத்த ரொம்பவும் பெருசாக பண்ணுறதுக்கு விட மாட்டாங்க, ரொம்ப சிம்பிளாகவே முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்த அவங்க கையை மீறி போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன நடந்துச்சு அப்படின்னா முஸ்லிம் ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் டான்ஸ் கற்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் 17 வயசு ஒரு இளம் நபர் போய் பார்த்தீங்கன்னா திடீர்னு கத்தி எடுத்துகிட்டு போய் 2-3 குழந்தைங்கள குத்திடுறாரு. 2 பேர் ஸ்பாட்லேயே இறந்துடுறாங்க. ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இறக்குறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த விஷயம். போலீஸும் அவரை பிடிச்சிருது. பிடிச்சிட்டு அந்த பையனுக்கு 17 வயசு அப்படிங்கிறதுனால அவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேஸை ரிவீல் பண்ண மாட்டாங்க. 17 வயசு அப்படிங்கிறதுனால இங்கிலாந்தில் அவங்களுக்கு குற்றங்களும் அவங்களோட தண்டனைகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 17 வயசுக்கு கீழே 18 வயசுக்கு கீழே இருந்தாங்க அப்படின்னா. ஆனால் 18 வயசு ஆனால் இருந்தாலும் பிரச்சனை ரொம்ப பெருசாக போகுது அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய எல்லா ஹிஸ்ட்ரியுமே அவங்க ரிவீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணியுமே பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் ஒரு விஷயத்தை தப்பாக ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன தப்பாக அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த மத ரீதியாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. முஸ்லீம், இந்து இந்த மாதிரியான விஷயம் இருக்கு இல்லையா, இதை பார்த்தீங்கன்னா மதம் தான் இந்த மதம் தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் கிரியேட் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இங்கே பொழைக்க வந்தவங்கெல்லாம் இந்த மாதிரி தப்புகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் கிரியேட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிட்டாங்க. அதனால் இங்கே இருக்கிறவங்களாம் வெளியேறுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி சண்டை நடக்க ஆரம்பிச்சிருது. சண்டை எந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, இங்கே பொதுவாகவே ஒரு விஷயம், ஒருத்தர் இறந்தாங்க அப்படின்னா ஒரு ஊர்வலம் மாதிரி போவாங்க. ஒரு ஊர்வலம் மாதிரி போயிட்டு அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு பிளேஸை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அங்கே போய் மரியாதை செலுத்துறது, அந்த மாலைகள்லாம் போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போகும்போது ஒரு கேங்காக தான் போவாங்க. அந்த மாதிரி கேங்காக போகும்போது கடைகளை அடித்து உடைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய நடந்துருச்சு. பெர்மிங்கம், மான்செஸ்டர், ஸ்காட்லாண்ட், லிவர்பூல், இந்த மாதிரியான பிரைட்டன், நிறைய இடங்கள் சொல்கிறாங்க. நிறைய இடங்கள் நடந்துச்சு. நம்மளும் நிறைய வீடியோஸை நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்பவும் பயமாக இருக்குது. கடைகள் எல்லாத்தையும் அடித்து நொறுக்குறாங்க, ஏகப்பட்ட சேதம் நடந்துகிட்ருக்கு. போலீஸ் அவங்களால முடிஞ்ச தடுப்புகளை வச்சு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், லண்டன் போலீஸ் அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நினைக்கக்கூடாதுங்க. உலகத்தையே ஆண்டவங்க லண்டன் போலீஸ். அமைதியாக இருக்காங்கன்னு ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களும் அடக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க அப்படின்னா யாருமே தாங்க மாட்டாங்க. உலகத்தில் இந்த மாதிரியான ஒரு போலீஸை பார்க்கவே முடியாது. அவங்களுடைய பொறுமையை ரொம்பவும் சோதிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு அடிக்க தெரியாமல் இல்லை, அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அவங்க அடிக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா வேறு லெவலில் வேறு மாதிரியான ஒரு பிரச்சனையை போயிட்டுருக்கும். இதாங்க ரீசன். இந்த பிரச்சனைக்காக தான் இப்போ நிறைய இடங்கள்ல இந்த மாதிரியான ஒரு கலவரம் மாதிரி நடந்துட்டு இருக்கு. எல்லா இடத்துலையுமே எல்லா கடைகளும் மூட சொல்லிட்டாங்க, கவர்மெண்ட்டோட ஆர்டர். இப்போ இது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரீசெண்டாக இப்போ தான் இங்கிலாந்தில் கவர்மெண்ட்டும் சேஞ்ச் ஆகுது. இந்த கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகியும் இந்த ஒரு பிரச்சனையும் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்னா உலகத்தில் எல்லாருமே வந்து உத்து பார்த்துட்டு இருக்காங்க இங்கிலாந்தை. இது ஒரு வளர்ந்த நாடு தான். ஆனால் இதையும் பார்த்தீங்கன்னா இதை கீழே கொண்டு வரதுக்கு இது பொலிட்டிக்கல் இஷ்யூ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய போயிட்டுருக்கு. ரீசெண்டாக ஒரு 3 months 4 monthsக்கு முன்னாடி எலன் மாஸ்க்கும் இந்த விஷயத்த ரிவீல் பண்ணுறாரு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இங்கிலாந்தில் மக்களால் ஒரு போர் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறாரு. அவர் சொன்னதும் இப்போ நடந்ததும் ஒரு மாதிரியாக கனெக்ட் ஆகிருக்கு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டான விஷயம். என்னன்னா, எலன் மாஸ்க் உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர் அவர் தான். அவர் எந்த ஒரு விஷயம் சொன்னாலும் அதை எல்லாருமே உத்து நோக்கிட்டு தான் இருப்பாங்க, அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த. அந்த மாதிரி தான் அவரும் சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தையும் பெருசாக பேசியிருந்தாங்க. இந்த விஷயத்துலையும் அந்த மாதிரி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க, அவர் சொன்னது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். இது எப்படி அவர் கெஸ் பண்ணி சொன்னார் அப்படிங்கிறது தெரில. ஏன்னா அவர் ஃப்யூச்சர் தான் பிளான் பண்ணி எல்லா விஷயங்களும் பண்ணிகிட்டு இருக்காரு. எலன் மாஸ்க் அப்படின்னால உலகத்தில் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது கண்டிப்பாக. அவர் ரீசெண்டாக ஒரு இடத்துலையும் சொல்லியிருந்தார், என்ன ஏலியன் அப்படின்னு கூட சொன்னாங்க. ஆனால் அவர் யாரும் பெருசாக நம்பிக்கல. ஆனால் அவர் உலகத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவங்க கெஸ் பண்ணி சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஓகே, நம்ம கம் டு the point, இந்த விஷயத்துக்கு வருவோம். இங்கே இன்னும் நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. நம்ம கிரைடன்லையும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் நிறைய இடத்துல பயமாகவும் இருக்குது. அந்த விஷயங்களை எப்படி ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஏன்னா கையை மீறி போன மாதிரி இருக்குது. நிறைய இடங்களில் நிறைய கலவரங்கள் மாதிரி போயிட்டுருக்கு. எல்லாருமே பயந்துட்டு தான் இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை சீக்கிரமாக ப்ரொடெக்ட் பண்ணி அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். ஸோ ஊர்லேருந்து நிறைய பேர் ஃபேமிலியோடு இங்கே இருக்காங்க. ஊர்லேருந்து நிறைய பேர் நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஸோ யாரும் பயப்பட வேணாம், எல்லாமே சேஃபாக போயிட்டுருக்கு. சீக்கிரமாக இந்த பிரச்சனை சால்வ் ஆகிட்டு எல்லாருமே இயல்பு நிலைக்கு வருவாங்க. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நிறைய இடத்துல நிறைய இடங்களை டேமேஜ் பண்ணிட்டாங்க. கடைகளாக இருக்கட்டும், மற்ற ஸ்ட்ரீட்லேயாக இருக்கட்டும், கண்ணாடியை பிளாஸ்ட் பண்ணுறது என்ன, பேங்க்கை இது பண்ணுறது என்ன, ஸோ அந்த மாதிரியான ஒரு வைலன்ஸான விஷயம் நிறைய நடந்துருச்சு. அதெல்லாம் ரெக்கவர் பண்ணி வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் இங்கிலாந்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு யாருமே கனவோட நினச்சி பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சு. ஸோ let's see என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்திருந்து பார்த்தா தெரியும் நண்பா. நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ உங்களுடைய ஏரியாவில் சேஃபாக இருக்கா, எப்படி எந்த மாதிரியான கண்டிஷனில் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் அப்டேட் பண்ணுங்கள். பார்க்கலாம், பொறுத்திருந்தால் பார்க்கணும் எந்த மாதிரியான எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த விஷயத்த என்ன, யார் மேலே தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஆராய்ஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் ஒரு டிசிஷன் எடுக்கணும். இவங்க டிசிஷன் எடுத்துட்டாங்க. போலீஸ் ஒரு விஷயத்தை இன்வெஸ்டிகேட் பண்ணி சொல்கிறதுக்கு முன்னாடி மக்களாக ஒரு விஷயத்த சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இந்த பிரச்சனைக்கான முக்கியமான ஒரு காரணமே. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. நம்ம ஏதாச்சும் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை பார்க்குறோம், இதை ஒரு தப்பாக ஒரு விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கரெக்டான ஒரு விஷயத்தை மட்டும்தான் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன விஷயத்தினால எவ்வளோ ஒரு பெரிய பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய இழப்பீடுகள், நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. இந்த ஏரியா கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம்.